நான் ஆமாம் கன் எடுத்தேன், குறி வச்சேன், சுட்டேன், ஆனால் டார்கெட்டு வேற. விஜயோட டார்கெட் வந்து டிஎம்கேன்னு சொல்றாரு. ஆனால் அவரோட ஃபயரிங் ரேஞ்சில் ஏடிஎம்கே தான் மாட்டுது. அதிமுக ஓட்டியும் எடுத்துக்கிறாரு, திமுக எதிர்ப்பு ஓட்டியும் அறுவடை செய்ய போறாரு. இளைஞர்கள் வாக்கு எல்லா இடத்துல இருந்தும் எடுக்கிறாரு. பெண்கள் திமுகவுக்கு போக வேண்டிய பெண்கள் ஓட்டியும் எடுக்கிறாரு. சரி, எடுத்துட்டாரு, இவர் முதலமைச்சராருன்னா நூறு பர்சன்ட் வாய்ப்பு இல்லை. ஒவ்வொரு சாவுக்கும் கை காசை போட்டு நல்லது கெட்டதெல்லாம் போய் பார்க்குறாங்களே கட்சிக்காரங்க, அவங்களுக்குலாம் என்ன மரியாதை இருக்குது?
இல்ல, பேரறிஞர் அண்ணா வரும்போது காமராஜர் கேட்டிருக்க மாட்டாரா?
அதாவது ஆ இங்க இதுதான் மிகப்பெரிய ஏமாத்து வேலை.
அண்ணாவுக்கு என்ன அனுபவம் இருக்குன்னு?
ஓட்டு திருடு போயிடுச்சுன்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி தெரு தெருவா சுத்திக்கிட்டு இருக்காரு. ராகுல் காந்தி இவருக்கு பிடிக்கும் தானே, ராகுல் காந்தியோட கூட்டணி வரும்னு ஆசைப்படுறாரு தானே, காங்கிரஸ் கட்சியோட இணக்கமா இருக்கணும்னு நினைக்கிறாரு தானே விஜய். அரசியல் தெரிந்தவர்களுக்கு இது தெரியும். ஒரு வார்த்தை
ஆனா விஜய், ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார் எல்லாரும் திமுக தான் எதிரியா சொல்றாங்க.
ஆமா சொல்லுவாங்க. அவங்க நோக்கம் வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களே முதலமைச்சர் ஆகணும்.
South Beat அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் பத்திரிகையாளர் திரு koteeswaran அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இந்தியா டுடே மற்றும் சி ஓட்டர் இணைந்து நடத்திய மூட் ஆஃப் the nation கருத்து கணிப்புல தமிழ்நாட்டை பொறுத்தளவில் திமுக தான் முன்னிலையில் இருக்கு. நாடாளுமன்ற தொகுதியின் கணக்கில் எடுத்துக்கிட்டோம்னா அதிமுக மூன்று இடங்களும் திமுக வந்து முப்பத்தாறு இடங்களும் அப்படின்ற மாதிரி கணக்குகள் சொல்றாங்க. திமுக, அதாவது இந்தியா கூட்டணியோட வாக்குகள் சரிந்திருந்தாலும் கூட முன்னிலையில இருப்பது இந்தியா கூட்டணி தான் அப்படின்னு சொல்றாங்க. விஜய் வருவதால அது திமுகவுக்கு லாபமாக அமைந்திருக்குது. ஏன்னா திமுக எதிர்ப்பு வாக்குகளை விஜய் பிரிக்கிறாரு, அது அதிமுகவுக்கு பாதகமா இருக்கு அப்படின்னு கருத்து கணிப்புகள் சொல்லுது. எப்படி பாக்குறீங்க?
கிட்டத்தட்ட அவங்க வந்து அவங்களோட அந்த கருத்து கணிப்பில் ஒரு சில இடத்துல நமக்கு ஒரு சில சந்தேகங்கள் இருக்குது. பட் பை அண்ட் லார்ஜாக ஒரு தொண்ணூறு விழுக்காடு பார்க்கும்போது கிட்டத்தட்ட கரெக்டாக அவங்க சொல்லக்கூடிய அந்த ட்ரெண்ட் என்பது கிட்டத்தட்ட அப்படி தான் பிரதிபலிக்கிறது. குறிப்பாக அதிமுகவோட வாக்கு என்பது திமுக மீது மீது இருக்கக்கூடிய அதிருப்தி. திமுக எங்களுக்கு பிடிக்கல, அப்போ நாங்கள் ஒரு மாற்றுக் கட்சிக்கு ஓட்டு போடணும்னா அதற்கு ஒரு ஆப்ஷனாக தான் அதிமுக என்ற கட்சி கட்டமைக்கப்பட்டது. அந்த இது வந்து பேட்டர்ன் வந்து இன்னி வரலும் தொடங்குது. ஸோ அப்போ அது தொடங்கி என்ன ஆகுதுன்னா, அதிமுகவுக்கு வர வேண்டிய அந்த எதிர் அரசியல் வாக்குகள் வந்து விஜய் நிறைய எடுக்கிறாரு. அப்படி எடுக்கும்போது திமுகவோட வாக்கு வங்கி சரிந்தாலும் கூட அதிமுகவால் ஒரு ஆட்சி மாற்றத்தை நோக்கி பயணம் செய்ய முடியல. அதாவது மூன்று பிரதான கட்சிகளை மையமாக வைத்து அவங்க அந்த வியூகங்களை, அதாவது அந்த தரவுகளை சொல்லியிருக்கிறாங்க அவங்களோட சர்வேவை. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் இன்னமும் வந்து முதல்வர் வேட்பாளராக பாப்புலராக இருக்கார். அதுக்கு அடுத்தபடியாக வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாப்புலராக இருக்கார், விஜய் அவர்கள் பாப்புலராக இருக்கார். இப்போ கடந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா அண்ணாமலைன்னு ஒருத்தரை சேர்த்து அண்ணாமலைக்கு ஒரு பத்து சதவீதம் ஒம்பது சதவீதம்னு கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்புறம் அண்ணன் சீமான் அவர்களையும் முன்மொழிந்து பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி இப்போ வரக்கூடிய இதுலலாம் பார்த்தீங்கன்னா மூன்று முனை போட்டி அப்படின்ற மாதிரி ஒரு புள்ளிக்கு நவர்றாங்க வட இந்தியாவிலேருந்து வரக்கூடியவர்கள். அது
இல்ல, இப்ப நான் சீமான சேர்த்தா நான்கு முனை போட்டி தானே.
நம்ப நான் வந்து என்னை பொறுத்தவரை இங்கே நான்கு முனை போட்டி தான், அதை நான் நம்புகிறேன். ஒன்று ரெண்டுக்கும் தனியாக ஒரு சண்டை நடக்கும், மூன்று நான்கும் இன்னொரு சண்டை நடக்கும். அதனால இது வந்து ஒரு நம்ம பார்க்காத ஒரு தேர்தலை வந்து பார்க்க போகிறோம். ஒரு ரெண்டாயிரம் ஓட்டுக்கு மூவாயிரம் ஓட்டுக்கெலாம் வந்து தொகுதிகளில் வந்து மாற்றங்கள் வரும். அந்த அவங்க இந்தியா டுடே சி ஓட்டை சொல்லியிருக்கக்கூடிய அந்த கருத்து கணிப்பில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அறுபத்தோரு சதவீத வாக்காளர்கள் வந்து தங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் மீது அதிருப்தியில் இருக்காங்க. எங்கள் எம்எல்ஏ வந்து சரி கிடையாது. இது நானுமே நிறைய இடத்துல கிராமங்கள்லாம் நகரங்களெல்லாம் போய் பார்க்கும்போது கேட்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, எம்எல்ஏ இந்த பக்கமே வர்றது கிடையாது, மக்கள் பிரச்சனையை கேட்கறது கிடையாது, ஜெயிச்சதோடு போனார். இதில் அதிகப்படியான அந்த குற்றச்சாட்டு பார்த்தீங்கன்னா திமுக எம்எல்ஏ மீது. உதாரணத்துக்கு கேவி குப்பத்துலையுமே அதிமுக கூட்டணி கட்சி சார்ந்தவர் ஜெகன்மூர்த்தி, அவருமே இந்த தொகுதியில் வந்து எட்டி பார்க்கறது இல்லை அப்படின்ற மாதிரி அதிமுகலேயும் ஒரு சில பேர் மீது வருது. அதிகமாக வர்றது வந்து திமுகவில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் மீது எம்எல்ஏ வந்து இந்த பக்கமே வர்றதில்லை, பார்க்கறதில்ல. இன்னும் சொல்லப்போனால் ஒரு சில மூத்த அமைச்சர்கள் மீதே வந்து அதிருப்தி இருக்கு ஒன்று ரெண்டு இடத்துல. அப்போது இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது அதனால தான் அந்த சறுக்கல் திமுக வந்து சென்ற முறை முறை வாங்கினதை விட ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு சீட்டு வந்து குறையும் அப்படின்னு அவங்க ஒரு கணிப்பு சொல்கிறாங்க. அப்படி சரிஞ்சாலும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவங்க வந்து ஆட்சி அதிகாரத்தில் உட்காந்துருவாங்க. என்னதான் அதிமுகவுக்கு வாக்கு வங்கி ஏறுது, வாக்கு வங்கி அதிமுகவுக்கு ஏறுது. ஆனால்
இல்ல, அது பாஜகவோட இணைந்ததுனால ஏறி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பாஜகவும் அதிமுகவும் பிரிந்து நின்றாங்க, அதுல இருபத்தோரு சதவீதம்.
இல்லைங்க பா ம்
இப்ப சேர்ந்ததுனால முப்பத்தி ஏழு சதவீதமா அது உயர்ந்திருக்கு.
அது அமித்ஷா அவர்கள் சொன்ன கணக்கு தான் அது. இங்கே ஒரு இருபத்தொன்று, இங்கே ஒரு பதினெட்டு, ரெண்டும் சேர்த்தா முப்பத்தெட்டு முப்பத்தேழு வரும். அதை வைத்து வாக்கில் வந்து அப்படி பதினெட்டு பர்சன்ட் எல்லாம் அப்படியே கன்வெர்ட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அதிமுக பாஜக உடனே ஆட்சியை பிடிச்சிரும். அந்த மாதிரி ஒரு சூழல்லாம் களத்தில் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. அன்னைக்கு வந்து விஜய்ன்ற ஒரு ஃபேக்டர் கிடையாது. பாராளுமன்ற தேர்தலில் விஜய் வந்து ஷூட்டிங்கில் இருந்தார், விஜய் அரசியலில் ஈடுபடலை. இன்னைக்கு பிரதமர் மோடியை கேள்வி கேட்கிற விஜய் அவர்கள், இல்லை பாசிச பாஜக அப்படின்னு பேசுகிற விஜய் அவர்கள் அன்னைக்கு மௌனியா படத்து நடிக்கிற வேலையில இருந்தார். இப்போதான் அரசியலுக்கு வந்திருக்கிறார், ஒன்றரை வருஷம் கழிச்சு தூங்கி எழுந்துச்சு வந்திருக்கிறார். வந்தவர் இப்போதான் பேசுறாரு. பேசும்போது அவருக்குன்னு ஒரு கணிசமான வாக்குகள், அவருக்கு இளைஞர்கள் வந்து அதிகமாக, அதாவது அதிமுக திமுக கிட்ட விட அதிகமான இளைஞர்கள் வந்து அங்கே போகிறாங்க. அதே மாதிரி இன்னொரு ஒரு சார்பான இளைஞர்கள் வந்து நாம் தமிழர் கட்சியை நோக்கி போகிறாங்க. இளைஞரோட வாக்கு இந்த ரெண்டு பேர் பிரிக்கிறாங்க. அதில் கணிசமான அளவு விஜய்க்கு தான் இருக்கு. அதோட வச்சு தான் நம்ம அதை ரீட் பண்ணணும். அப்போ அந்த இருபத்தொன்னோட பதினெட்டு அப்படியே சேர்ந்தா அது கிட்டத்தட்ட நாற்பதுக்கு போயிடும், அதனால ஆட்சிக்கு வந்துடும். அப்படி பொருள் அல்ல.
இல்ல, பாஜகவோட சேர்ந்ததால் அதிமுகவுக்கு லாபம், அந்த கண்ணோட்டம் சரியா?
பாஜகவோட சேராம இருந்ததா அதிமுகவுக்கு அதிக லாபம் அப்படிதான் நிறைய பேர் பேசுறாங்க. அதிமுகவோட அது அது பேசுறாங்க.
இல்ல அதான் கேக்குறேன் நான் இப்ப.
பட் ஒரு சில மாவட்டங்கள்ல குறிப்பா தென்காசி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, கோயம்புத்தூர், உங்களுக்கு ஈரோடு, இந்த இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா பாஜகவோட சேர்ந்ததுனால அவங்களுக்கு நல்லா இருக்கும். குறிப்பா தென்காசி, தென்காசியில வந்து அஞ்சு சட்ட போதும் கிடையாது, வேற வழி கிடையாது.
அப்ப அது மட்டும் போதும்னு நினைக்கிறாங்களா அதிமுக?
அவங்க விஜய் வருவாருன்னு எதிர்பார்த்தாங்க. விஜயும் வந்து அதற்கு வந்து ஃபர்ஸ்ட் மாநாட்டில் எதுவுமே பாஜக பத்தி விமர்சனம் பண்ணாம அப்படியே அமைதியா இருந்தாரு. அப்புறம் நாலு பேர் கேள்வி கேட்க ஆரம்பிச்சோன்னா ஒரு கட்சியை வந்து ஊழல் கட்சி சொல்றேன், இன்னொரு கட்சி ஊழல் கட்சியா இல்லைன்னு கேள்வி கேட்டதுக்கப்புறம் என்ன பண்றாரு, ரெண்டாவது மாநாட்டில் அதிமுகவையும் பத்தி பேசுறாரு. போதாகரைக்கு எம்ஜிஆரோட புகைப்படம் வச்சுக்கிறாரு, அண்ணா புகைப்படம் வச்சுக்கிறாரு, விஜயகாந்த், இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக கூட்டணிக்கு சார்பானவர்கள். கடந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா கூட பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் ஏடிஎம்கே கிட்ட நெருக்கமாக இருந்தாங்க. சீட்டுகள் வாங்கி பெறணும், ராஜ்யசபா கேட்கணுன்ற மாதிரி. மேபி களத்தில் வந்து அந்த இடத்துல ஆல்ரெடி கூட்டணி ஃபுல்லாக இருக்கு, அங்கே
தேமுதிக அதிமுக கூட்டணி வந்து வெற்றி கூட்டணி அப்படின்னு ஒரு ஃபார்முலா இருக்கு.
வெற்றி கூட்டணி அப்படின்ற ஒரு பார்வை ஃபார்முலா இருந்தது. அப்போ அதெல்லாம் வைத்து பார்க்கும்போது இன்னைக்கு விஜய் அவர்கள் வந்து அதுக்குள்ள இருந்து தான் எடுக்க பார்க்குறாரு ஓட்டை. கொள்கை பேசியோ இல்லை தமிழ் தேசியம் பேசியோ இல்லை மக்களுக்கு புரியுற மாதிரி திட்டங்கள் சொல்லியோ அப்படின்றத விட திமுக எதிர்ப்பு இங்க, அங்க பாஜக எதிர்ப்பு.
இல்ல திமுக எதிர்ப்பு அவரு பேசுறாரு, ஆனா அது திமுக உதவி செய்யுது அப்படின்றது சர்வேல சொல்றாங்கல்ல.
சர்வேல இல்ல, இதுதான் உண்மை. விஜய் வந்து திமுகவோட பி டீமா செயல்பட்டு கொண்டிருக்கிறார், இதுதான் உண்மை. அதை தான் சர்வேவும் சொல்லுது. இது நம்ம போன்ற பத்திரிகையாளர் ஃபர்ஸ்ட்ல இருந்து இதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். விஜய் வந்து பேசும்போது என்ன சொல்றாருன்னா, திமுகவை ஒழிப்பேன், திமுக ஆட்சிக்கு வர விட மாட்டேன்ற மாதிரி கொள்கைலாம் பேசுறாரு. மறைமுகமா விஜய் வந்து திமுக தான் உதவி செய்கிறார்.
இல்ல ஆட்சியில இருக்கிற ஆட்சியில இருக்கிற திமுகவை விமர்சிக்கணும்ல.
விசிகா ஆமா
இங்க இங்க ஆட்சியில இருக்கிற திமுகவை விமர்சிக்கிறாரு, அங்க ஆட்சியில இருக்கிற பாஜகவை விமர்சிக்கிறாரு.
ம்
அது எப்படி பி பி டீம் ஆகும்?
கரெக்டு. அதோட பாதிப்பு வந்து அதிமுக தலையில விடியுது. அவர் அதாவதுங்க, நான் கன் எடுத்து சுட போறேன், சுடும்போது என்ன ஆயிடுதுன்னா சுட வேண்டிய டார்கெட்டு மிஸ் ஆகி பக்கத்துல இருக்க டார்கெட்ல பட்டுது. நான் ஆமா கன் எடுத்தேன், குறி வச்சேன், சுட்டேன், ஆனா டார்கெட்டு வேற. விஜயோட டார்கெட் வந்து டிஎம்கேன்னு சொல்றாரு, ஆனா அவரோட ஃபயரிங் ரேஞ்சில் ஏடிஎம்கே தான் மாட்டுது. பிரச்சனை அதான். ஏன்னா திமுகவோட வாக்கு வங்கி டைட்டா இருக்கு, ஆனா அது கூட்டணி பலத்தினால அதிகமா இருக்கு. அதிமுக கூட்டணி இல்லை, இல்ல பாஜக போன்ற ஒரு கட்சி கூட்டணி இருக்கிறதுனால அவங்களுக்கு கூட்டணி பலம் என்பது கம்மியா இருக்கு. இப்பவும் இந்த ரெண்டு பிரதான கட்சிகளுக்கும் வாக்கு விகிதாச்சாரம் மூன்றுல இருந்து நான்கு சதவீதம் தான் இருக்கு. ஆட்சிக்கு வந்ததுனால திட்டங்கள் நிறைய கொடுத்ததுனால ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு போட்டு எல்லாம் பண்ணியிருந்தாலும் கூட திமுகவோட வாக்கு விகிதாச்சாரம் பெரிய அளவில் ஏறல. இல்லைன்னா எல்லாருமே எல்லா கருத்து கணிப்பும் என்ன சொல்லுதுன்னா, திமுகவோட சட்டமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கை குறையும், திமுகவோட வெற்றி விகிதாச்சாரம் அந்த க்ளோஸ் மார்ஜின், முன்னாடி வந்து முப்பதாயிரம் ஓட்டில் ஜெயிச்சிருப்பாங்க, நாற்பதாயிரம் ஓட்டில் ஜெயிச்சிருந்தாங்க, இல்லை நாலாயிரம் ஓட்டில் ஜெயிச்சிருக்காங்கன்னா அந்தந்த இடத்துலலாம் அந்த வெற்றி விகிதாச்சாரம் குறையுது. அது விஜய் வந்து பிரதானமாக அதிமுகல இருந்து ஓட்டு எடுக்கிறாப்புல, திமுகல இருந்து கொஞ்சம் எடுக்கிறார். திமுகல குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் வாக்கு, நகரத்தில் இருக்கக்கூடிய இளைஞரோட அந்த அதிருப்தி, பெண்கள் வாக்கு, பெண்களுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் போட்டு திமுக வந்து அவர்கள் பக்கம், அதாவது அதிமுக கிட்ட இருந்த பெண்கள் வாக்கு ஒரு காலத்துல வசம், இப்போ இந்த ஆயிரம் ரூபாய் திட்டங்கள், பெண்களுக்கு முதலுதவி அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணி திட்டங்கள் கொண்டு வந்து இலவச பஸ் கொடுத்து பெண்கள் வந்து அந்த சைடு வாக்கு வந்து மாறி இருக்கு. அந்த வாக்கையும் என்ன பண்றாரு விஜய் அவர்கள், இளம் பெண்கள் அவங்களோட வாக்குகளை அங்கிருந்தும் எடுக்கிறார். இங்கிருந்து எதிர் வாக்குகளை பெறுறார். திமுக எதிர்ப்பு வாக்குகள், ஆட்சிக்கு எதிரான வாக்குகளை பெறாரு அதிமுக கிட்ட. அங்கிருந்து என்னன்னா சிறுபான்மையினர், இளைஞர்கள் ஓட்டு, பெண்கள் ஓட்டு ஒரு சில அளவுக்கு அதையும் பிரிக்கிறார். இப்ப விஜயும் வந்து பிரிச்சு அந்த சண்டையை வந்து இன்னும் டைட் ஆக்கி விடும்.
இல்ல, விஜய் பாஜக எதிர்ப்பும் பேசுறாருல்ல, அப்ப அதிமுகவுக்கு போற ஓட்டையும் தானே அவர் பிரிக்க போறாரு.
ம் பாஜக எதிர்ப்பெல்லாம் பேசலைங்க. அது வந்து அவர் வந்து பாஜக வந்து தமிழகத்துல பத்து கட்சி இருக்குன்னா அதுல எட்டு கட்சி பாஜக எதிர்க்கும். பாஜக ஒன்று, பாஜகவை தவிர்த்து இன்னைக்கு எதிர்க்காத ஒரே கட்சி அதிமுக தான். பாஜகவை எதிர்த்தாதான் தமிழகத்துல வாக்கு வங்கி அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஒரு ரெண்டு குத்து பாஜகவை குத்துனாதான் அது ஒரு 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 இது. அப்படி இருக்கும்போது விஜயும் அதை தான் செய்யறாரு, புதுசா எதுவும் பேசல. அதான்
இல்ல, அப்ப அப்ப பாஜகவை எதிர்க்கிறதுனால அதிமுக ஓட்டையும் தானே விஜய் பிரிக்கிறாரு.
ம் ஆமா, அதிமுக ஓட்டையும் எடுத்துக்கிறாரு, அதிமுக ஓட்டையும் எடுத்துக்கிறாரு, திமுக எதிர்ப்பு ஓட்டையும் அறுவடை செய்ய போறாரு, இளைஞர்கள் வாக்கு எல்லா இடத்துல இருந்தும் எடுக்கிறாரு, பெண்கள் திமுகக்கு போக வேண்டிய பெண்கள் ஓட்டையும் எடுக்கிறாரு. சரி, எடுத்துட்டாரு, இவர் முதலமைச்சராருன்னா நூறு பர்சன்ட் வாய்ப்பு இல்லை. அவரோட அரசியல் போக்கு, அவரோட தன்மை, அந்த பங்களா அரசியல், வெளியில வந்து மக்களை பார்க்காதது.
இல்ல இல்ல பார்க்க போறேன்னு சொல்லியிருக்காரு சார், மாநாட்டுல சொன்னார்ல.
ஏங்க இப்ப பிரச்சனைங்க மக்களுக்கு. எங்க தண்ணி வரி எவ்வளோன்னு கேளுங்க, இல்லை கரண்ட் பில் எவ்வளோ கட்டுறாங்க, மக்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேளுங்க, செய்யாறு மேல்மாலை விவசாயிகளுக்கு எவ்வளோ ஏக்கரா போகுதுன்னு கேளுங்க. பரந்தூர்ல இவர் தானே சொன்னார், ரெண்டாவது மாநாடு ஆச்சு இல்லை, மாநாடு மாநாடு போட்டிங்களே, தீர்வு எங்க மக்களுக்கு? ஒரு எழுச்சி, ஒரு புரட்சி இல்லை, அங்கே மக்களை ஆதரவு திரட்டி எதனா போய் பார்த்தாரா?
இப்ப ஆணவ கொலைகள் தனிச்சட்டம் வேணும்னு சட்ட போராட்டம் நடத்துறாங்க
எவ்வளோ நாள் கழிச்சு, எவ்வளோ நாள் கழிச்சு அவங்க அப்பா அம்மா போய் முதல்வரையே பார்த்துட்டாங்க. ஆளுங்கட்சி எதிர்கட்சியில ஆளாளுக்கு ஒரு ஒரு விளக்கம் சொல்லிட்டாங்க.
சார். ஒரு புது கட்சி, அதை அதை எவ்வளவு நாள் ஆச்சு, ஏன் பண்ணல?
ஏங்க நான் நான் கேட்குறேன், சரிங்க ரைட்டுங்க. இப்போ ஸ்டாலின் அவர்கள் வந்து படம் நடிக்கிறாரு, குங்ஃபு ஸ்டாலின் அப்படின்னு ஒரு படம் பேரு, குஸ்தி எடப்பாடி பழனிசாமின்னு ஒரு படம் பேரு. அந்த படம் இரநூறு கோடி ரூபாய்க்கு வசூல் வரும் அப்படின்னு சொன்னா நீங்க ஏத்துக்கிறீங்களா?
அப்படி தானேங்க சினிமாவும், அப்படி தானேங்க அரசியலும். எந்த பயிற்சியுமே இல்லாம வந்த உடனே நான் முதலமைச்சர் ஆயிடுவேன் அப்படின்னா, அப்ப இங்க இருக்கிற கிளை செயலாளர், இங்க இருக்கிற பூத் லெவல் ஏஜென்ட், இங்க இருக்கிற பொதுமக்கள், இங்க இருக்கிற கட்சிக்காரன், ஒவ்வொரு சாவுக்கும் கை காசை போட்டு நல்லது கெட்டதெல்லாம் போய் பாக்குறாங்களே கட்சிக்காரங்க, அவங்களுக்குலாம் என்ன மரியாதை இருக்குது?
இல்ல, பேரறிஞர் அண்ணா வரும்போது காமராஜர் கேட்டிருக்க மாட்டாரா?
அதாவது ஆ இங்க இதுதான் மிகப்பெரிய ஏமாத்து வேலை, இதுதான் சதி.
அண்ணாவுக்கு என்ன அனுபவம் இருக்குன்னு?
என்னன்னா, அண்ணா வந்தார், எம்ஜிஆர் வந்தார். அண்ணாவோட உழைப்பு என்ன தெரியுமா? அண்ணா எவ்வளவு நாள் அரசியல் இருந்தாரு, எத்தனை மாநாடு போட்டிருப்பாரு, எத்தனை கூட்டம் பேசியிருப்பாரு.
இல்ல, அப்ப இருந்த அரசியல்வாதிகளுக்கு அண்ணா புதுசா தானே வந்தாரு.
அண்ணா புதுசா வரலங்க, பரிச்சயம் ஆனதுக்கு அப்புறம் தான் அண்ணா ஜெயிக்கிறாங்க. அண்ணாவே வந்து அண்ணா எதிர்பாராத விதத்துல திமுக ஜெயிக்குது. அதுக்கப்புறம் தான் அவர் மாநில கட்சியில போக்கஸ் பண்றாரு, பாராளுமன்ற உறுப்பினரா இருக்காரு. அதே மாதிரி ஆமா,
அண்ணாவே தேர்தலில் தோல்வி சந்திக்கிறாரு. ஆனா தேர்தலை சந்திக்கும் போது அண்ணாவை நோக்கி இந்த கேள்விகள் வந்திருக்கும்ல.
அண்ணாவை நோக்கி புது கட்சின்லாம் சொல்லியிருப்பாங்க. இப்போ நாம் தமிழர் கட்சி நீங்க புது கட்சி சொல்வீங்களா சொல்லுங்க?
இல்ல, அவங்க பல தேர்தலை சந்திச்சிட்டாங்க.
ஆஹ் அதுதான் இப்போ இப்போ நீங்களே சொல்லிட்டீங்க பாருங்க பதிலு. நாம் தமிழர் கட்சி சட்டமன்ற உறுப்பினர்கள் இன்னும் வரல, மேபி ஜெயிச்சா அது புது, அது சில புதுசு வாரா
ஆனா நாம் தமிழர் கட்சியை நோக்கி நம்ம கேள்வி எழுப்ப முடியுமா? ஏன்னா அவங்க ஆட்சிக்கே வரல, ஒரு எம்எல்ஏ கூட இல்ல.
முடியாது. இல்ல இல்ல, நாம் தமிழர் கட்சி பழைய கட்சி, இன்னைக்கு தேதியில நாம் தமிழர் கட்சி புது கட்சி கிடையாது.
ஆஹ் இல்ல சார், அவங்க ஒரு எம்எல்ஏ ஜெயிக்கல, அவங்க ஆட்சியில இல்ல.
ஆமா, இல்லைங்க, எட்டு சதவீத வாக்கு கையில வச்சிருக்கிறாங்க.
ஆனா அந்த கட்சி அந்த கட்சியை நம்ம கேள்வி கேட்க முடியாதுல்ல, நீ என்ன செஞ்ச அப்படின்னு.
நம்ம கேள்வி கேட்க முடியாது. எட்டு சதவீத வாக்கு வச்சிருக்காங்க.
அதே அது விஜய்க்கு பொருந்தும்ல.
விஜய் எதுவுமே செய்யல, பேச கூட இல்ல. நாம் தமிழர் கட்சி நிறைய பேர், எனக்கு என்ன ஒரு விஷயம்னா, இந்த சர்வேல எல்லாம் ஓட்டு வாங்கி காசு கொடுக்காம ஓட்டு வாங்கினாரோ, இல்லை கொள்கையை பேசினாரோ, இல்லை குதர்க்கமா பேசினாரோ, எதையோ பேசி எட்டு சதவீத வாக்கு வச்சிருக்கிற நாம் தமிழர் கட்சியை மூன்றாவது இடத்துல கூட வச்சு விவாதம் பண்ணாம புதுசா கட்சியை ஆரம்பிச்சுட்டு கிளாமர் காட்டிக்கிட்டு ரேம்ப் வாக்குல போற ஆளை மூன்றாவது அவர் தான் வருவாருன்னு இன்னைக்கு வட இந்தியாவில அந்த ஊடகங்கள் அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
கட்சி தொடங்குறதுக்கு முன்னாடியே விஜய்ன்ற பேரை வச்சு ஊராட்சி மன்ற தலைவர்லாம் ஜெயிச்சாங்க சார்.
ஏங்க ஐம்பது பேரு எம்ஜிஆர் காலத்திலேயே அந்த மாதிரிலாம் ஜெயிச்சிருக்கிறாங்க. ஊராட்சி தேர்தலில் ஜெயிச்சுட்டு நான் எம்ஜிஆரோட விசுவாசின்னு சொல்லியிருக்காங்க. ரஜினிகாந்த் இருந்தப்போ நிறைய பேர் ஜெயிச்சுட்டு நாங்க ரஜினிகாந்தோட ஆதரவு பெற்ற வேட்பாளர்கள் சொல்லியிருக்கிறாங்க.
அப்ப
அதே மாதிரி விஜயகாந்துக்கு சொல்லியிருக்கிறாங்க.
அப்ப அது ஒரு தொடக்கம் தானே விஜய்க்கும்.
நாளை நீங்க பாருங்க, நாளைக்கு
விஜய் விஜய்க்கும் அப்படி ஒரு தொடக்கம் இருக்குல்ல. அப்ப
விஜய்க்கு தொடக்கம்லாம் இருக்குங்க, நான் அதெல்லாம் இல்லைன்னு சொல்லலை. ஆனா இந்த இந்த அந்த இது இருக்கு பாருங்க, இருபது சதவீத வாக்கு பிடிச்சிருவாரு, முதலமைச்சர் ஆயிடுவாரு, இருபத்தஞ்சு ஆயிடுவாரு. இதெல்லாம் படத்துல அப்படி ஸ்கிரீன் வைக்கலாம். இப்படி ஒரு டைட் ஃப்ரேம், அப்படி ஒரு லாங் ஃப்ரேம், இப்படி ஒரு ட்ரோன் ஷாட், நடுவில் ஒரு கிரேன் ஷாட் வச்சு முதலமைச்சர் ஆகிற மாதிரி டாட்டா அதெல்லாம் பண்ணலாம். நான் என்ன சொல்றேன்னா, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில எது எது எந்தெந்த மண்டலம், எங்கெங்க என்ன ஒன்றியம், கிளை எது, எதுவுமே தெரியாது. சரி, இதெல்லாம் இது தெரிஞ்சுக்க வேணாம், கட்சிக்காரர்களுக்கு தெரிஞ்சுதான் போதும். மக்கள் பிரச்சனை அவருக்கு தெரியுமா? கட்சித்தீவு பத்தி பேசினாரு, அது என்ன அமெண்ட்மெண்ட்டு, அது என்ன ப்ரொசீஜரு, எத்தனை வருஷம் லீஸு தெரியுமா? சரி, காவேரி பிரச்சனை, அதாவதுங்க, இப்போ நான் ஒரு வீடு வாங்குறேன் இல்லை கார் வாங்குறேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த காருக்கு எவ்வளோ இஎம்ஐ, அது எவ்வளோ மைலேஜ் கொடுக்கும், அதுக்கு எத்தனை டயர் விலை என்ன, அது பேட்டரி எத்தனை வருஷம் வரும், எல்லாம் தெரியணும். நான் ஒரு வீடு வாங்குறேன்னா அது என்ன ஸ்கொயர் ஃபீட்டு, என்ன சிமெண்ட் போடுறாங்க, கொத்தனார் எத்தனை நாள் வேலை ஆகும், என்ன பெயிண்ட்டு, எவ்வளோ வாட்டர் டேக்ஸு, எவ்வளோ தண்ணி வரியெல்லாம் தெரியணும். ஒரு ரெண்டு விஷயம் வாங்கணும் கொள்ளணும்னாலுமே இவ்வளோ விஷயம் தெரியும் போது அரசியல் என்பது சமுத்திரம் மாதிரி. நீங்க பாட்டுன்னு வரீங்க, டாடா காட்டுறீங்க, முப்பத்தஞ்சு நிமிஷம் பேசுறீங்க.
அரசியலை பொறுத்த வரைக்கும் மக்கள் தானே சார் எஜமானர்கள்.
ஆமா, மக்களுக்கு ஆதரவு.
அவங்க தேர்ந்தெடுப்பாங்க சார்.
நான் என்ன சொல்றேன்னா, விஜய் இல்ல இல்ல இருங்க, நான் நான் அதாவது நான் விஜய் வந்து பூர்ணமாலாம் இங்க எதிர்க்கல.
நீங்க எந்த வேட்பாளருக்கு என்ன அறிவு இருக்கு, என்ன நாலேஜ் இருக்கு, அவங்களுக்கு என்ன தெரியும், என்ன முதலமைச்சர் வேட்பாளருக்கு என்ன தெரியும் கேள்வி கேட்கறது வந்து
ம் கரெக்டு, ஆமா, சரிங்க, ரைட் ரைட். இப்போ இப்போ ஊடகங்கள இருக்கு, அதுவும் குறிப்பா வ- வட இந்தியாவில் இருக்கவங்களாம் அண்ணாமலையை இப்படியே பண்ணி தான் பேசினாங்க. அண்ணாமலையை ஒரு காலத்துல எடப்பாடி பழனிசாமிக்கு நிகராவோ இல்லை ஒரு பர்சன்ட் மேலேயா வச்சாங்க. அப்போ உங்களுக்கு எங்க இருந்து வருது இந்த இந்த எண்ணோட்டம்? கூகுள்ல அனலிட்டிக்ஸ் இவங்களே பாருங்க, கூகுள் ட்ரெண்ட்ஸ் பிரகாரம் போடுறாங்க. கூகுள்ல தேர்தல் வச்சிருந்தா அண்ணன் சீமான் என்னைக்கோ முதலமைச்சர் ஆயிருப்பார். உண்டா இல்லையா? ட்விட்டர்லயும் ஃபேஸ்புக்லயும் சமூக வலையிலையும் இப்பவும் அதிக பாப்புலரா இருக்கிறது சீமான் அவர்கள். தேர்தல் அதுல வச்சிடலாமா? அதை பார்த்துக்கிட்டு அந்த எண்ணோட்டத்தின் அடிப்படையில விஜய்க்கு பொய்யான ஒரு பிம்பத்தை கட்டமைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த பிம்பம் கட்டமைக்கிறதுனால பாதிக்கப்பட போறது அதிமுக. இப்படிதான் போயிட்டு இருக்கு. ஆனா அண்ணா
அப்ப விஜயை அகாமடேட் பண்ணாதது மூலமா அதிமுகவுக்கு இழப்பா?
அப்படி கிடையாது. விஜயோட அந்த ஸ்டாண்ட்ஸ் இருக்கு பாருங்க. ஏங்க, ஒரு நேரத்துல ஒரு எதிரி தாங்க.
இல்ல விஜய் வருவாரு, ஒரு பிரபலமான கட்சி வரப்போகுதுன்னா எடப்பாடி சொன்னார் இல்லையா?
ஆமா, இல்ல இல்ல விஜய மனசுல வச்சு அவர் பேசின மாதிரி எனக்கு தெரியல. அவர் வந்து சீமான் இருக்கலாம், அவங்க அவங்க கூட இருக்கவங்க பேசிக்கிட்டது சீமான் இருக்கலாம், விஜய் இருக்கலாம், பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கலாம், இப்படின்றத மாதிரி தான் இருந்தாங்க.
இந்த நட்சத்திர அந்தஸ்து இருக்கிற கட்சின்லாம் சொன்னாரு.
தவிர்த்து விஜயே மனசுல வச்சுதான் பேசினாருங்க, இல்லைன்னா மறுக்கலை நான். அவங்க வந்து விஜயே இல்லாம ரெண்டு பிளான், விஜய் வந்தாலும் வரலனாலும் பஸ் எடுத்துன்னு கிளம்புறதுன்னு கிளம்பியாச்சு. நூத்தி இருபத்தஞ்சு தொகுதி முடிச்சாச்சு, கிட்டத்தட்ட பாதி தமிழ்நாட்டுக்கு மேல போயாச்சு. இதை அடுத்து ஒன்றாம் தேதியிலேருந்து மதுரை, தேனி, சேலம்லாம் போக போறாங்க அவங்க, கோயம்புத்தூர்லாம் சுற்றி பிரச்சாரம். அப்போது அந்த கட்சியை பொறுத்தவரையிலும் அவங்க பண்றாங்க. திமுக தலைவரை பொறுத்தவரையிலும் தேசிய அரசியல், மாநில அரசியல் எல்லாம் தேசிய அரசியலே கான்சென்ட்ரேட் பண்றாரு. பீகார்ல போய் நம்பிக்கை தெரிவிக்கிறாரு. தமிழ்நாட்டோட தமிழ்நாடு தமிழ்நாட்டிலேருந்து வந்துட்டு பீகார்ல இருக்கவங்களுக்கு நியாயமான விஷயங்களை பேசுறாரு. இங்கிருந்து தான் பிஜேபியோட தோல்வி ஆரம்பிக்கும் போதுன்னு ஒரு ஒரு நம்பிக்கை கொடுக்குறாரு. இவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு விஜய்? மாநாடு போட்டு ஒன்பது நாள் ஆச்சுங்களா? ஹாலிடே, ரைட்டா? எவ்வளவு நாள் லீவு மக்களுக்கு? இப்போ எங்களுக்கு பிரச்சனையே இல்லையா மக்களுக்கு? ஓட்டு திருடு போயிடுச்சுன்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி தெரு தெருவா சுத்திக்கிட்டு இருக்காரு. ராகுல் காந்தி இவருக்கு பிடிக்கும் தானே, ராகுல் காந்தியோட கூட்டணி வரும்னு ஆசைப்படுறாரு தானே, காங்கிரஸ் கட்சியோட இணக்கமா இருக்கணும்னு நினைக்கிறாரு தானே விஜய். அரசியல் தெரிந்தவர்களுக்கு இது தெரியும். ஒரு வார்த்தை ஒரு விஷயம் பேசலையே. படிக்கணுங்க, ஃபர்ஸ்ட் பேப்பர் திறந்து பார்க்கணும், மக்களை படிக்கணும், நாலு பேர்கிட்ட போய் பேசணும், அரசியல் பண்ணணும், ஒரு போராட்டம் பண்ணணும், ஒரு பிரச்சாரம் பண்ணணும். தண்ணி, அதாவது விஜய் பண்றாரோ இல்லையோ, விஜய் ரசிகர்கள் வந்து இந்த தண்ணீர் பந்தல் வைக்கிறாங்க, உதவிகள் கொடுத்தாங்க, அதெல்லாம் வரவேற்கும். இவரு என்ன பண்றாரு?
இப்போ தொண்டர்களோட உழைப்பில் இப்போ இப்போ கம்ப்ளைண்ட் ஆகி போச்சா? ஒரு அம்மா சொல்லுது, சொல் பேச்சு கேட்காம போய் ஓடிங்க வைக்கிறான், போஸ்டர் வைக்கிறான், கடன் ஆகி போச்சு, புள்ளையா அது புள்ளைய தூக்கி இப்படி தூக்கி வீசுறாங்க, புள்ளையா அது என்னது அது வயிறு எரியுது பெத்த வயிறு பேசுறாங்களா, அந்த அளவுல தானே கட்சி நடத்துறீங்க. இதற்கு முன்னாடி சீமானையும் நோக்கி இளைஞர்கள் போனாங்க. ஓகே, இந்த அளவுக்கு ஆரவாரம் இல்லை. ஒரு ஒரு கட்சிக்காரருக்கும் ஒரு ஃபேன் விசிறிக்கும் ரசிகனுக்கும் வித்தியாசம் இருக்கு. ரசிகனா இருக்காங்களா விஜய் ஃபேன்ஸ், இல்லை கட்சிக்காரர்களா மாறினாங்கன்னு கேளுங்க. பொதுவான பதில் என்ன? அவங்க ரசிகராக தான் இருக்காங்க. ஏங்க வந்த உடனே பேசக்கூட ஆரம்பிக்கல, ரேம்பில் டாடா காட்டினோன்னா கொத்து கொத்து ஆயிரக்கணக்கில் போனாங்கல்ல. திமுக தலைவர் கூட்டத்துலேயும் இது நடக்குங்க, அண்ணா திமுக கூட்டத்துலேயும் நடக்குங்க. ஆனால் என்ன காரணம்னா எல்லாம் என்ன சொல்லுவாங்க, காசு குத்து கூட்டு வந்தாங்க, அதனால லாஸ்ட்ல கரையாங்க. ஆனால் ஒரு கூட்டம் ம்
வந்தோம், தலைவரை பார்த்துட்டோம், கிளம்புறோம். இது திமுக கூட்டம் நீங்களே சொல்றீங்களா? திமுக கூட்டத்தில் நடக்கும், அதிமுக கூட்டத்தில் நடக்கும்.
ஆமா ஆ அதாவது அங்க அதை விட இங்க அதிகமா நடந்துச்சு. நீங்க பார்த்துருப்பீங்க ஊடகத்துல காட்சியில, சாரை சாரையா அதிகமா போனாங்க. அங்க வந்து சில்லற சில்லறையா போவாங்க. பத்து மணி ஆகி போச்சுன்னா கடையை தேடுவான், கை ஓதுருவான், அவ்வளவுதான்.
இங்க கூட்டம் அதிகம் இல்ல சார், வந்த கூட்டம் அதிகம் இல்ல.
நீங்க பேசுனதை என்னங்க, உங்களால் நான் ரெண்டு மணி நேரம் பேச போறாரா ஐயா வைகோ மாதிரி, இல்லை அந்த காலத்துல அறிஞர் அண்ணா மாதிரி மூணு மணி நேரம் பேச போறாரா? முப்பது நிமிஷம் முப்பது நிமிஷம் கூட காக்கிறதுக்கு தயாரா இல்லை. வந்தோம் பார்த்தோம், தலை தரிசனம், விஜய் ரசிக தரிசனம், படம் பார்க்குற மாதிரி வந்தாங்க, பார்த்தாங்க, போனாங்க. ஆனால் அதற்கு இந்த இந்த ஊடகங்கள்லாம் கொடுக்குறாங்க பாருங்க, இந்த இருபது சதவீதம் இருபத்தஞ்சு சதவீதம் இதெல்லாம் வந்து நம்ப வச்சு அதே ஊடகங்கள் என்ன சொல்லுதுன்னா, கிராமப்புறங்கள்ல இன்னமும் திமுக அண்ணா திமுக ரெட்டல உதயசூரியன் தான் இருக்கு, அங்க விஜய்க்கு இல்லைன்றாங்க. அப்ப என்ன ஏன் குழப்புறீங்க? அப்போ என்னன்னா களத்துக்கு போய் கரெக்டா எடுக்காம இந்த இந்த மேல அந்த ட்விட்டர் ஹேண்டிலு, ஃபேஸ்புக்கு, ட்வீட்டு, அதுக்கப்புறமா இந்த கூகுளு, இதுலெல்லாம் பார்த்துட்டு நகரத்தில் இருக்கிற ஒரு நாலு இளைஞர்கள்ட்ட பேசிட்டு நான் ஒரு பத்து தொகுதி சொல்கிறேன், போய் விஜய்க்கு செல்வாக்கு என்னன்னு விசாரிச்சுட்டு வர சொல்லுங்க. ஸ்ரீவில்லிபுத்தூர், மயிலாடுதுறை, வேதாரண்யம், பாபநாசம், அதுக்கப்புறமா வந்து உங்கள் திருவிடைமருதூர், அதுக்கப்புறமா இந்த சைடில் வந்துட்டு தொண்டாமுத்தூர், அப்புறமா விராலிமலை, இங்கெல்லாம் போயிட்டு அப்புறம் திருச்சி வெஸ்ட்டு நேரு அண்ணன் தொகுதி அவருது, அங்கெல்லாம் போயிட்டு விஜய்க்கு எவ்வளோ ஓட்டு இருக்குது கணிசமான்னு கேட்டு வர சொல்லுங்க. வெறும் நாலு இப்போ மெட்ராஸில் கேட்கும்போது கண்டிப்பாக விஜய்க்கு ஓட்டு இருக்குது. உபயதாரர் அண்ணன் சேகர் பாபு பண்ண போராட்டம் பிரச்சனை, இருந்த வாட்டை திமுக கிட்ட இருந்த வாக்கை தூக்கி மேயர் அவர்களும் சேகர் பாபு அவர்களும் விஜய்க்கு தார வாக்குறாங்க. அந்த மாதிரி ஒரு நாலு இடத்துல பேசிட்டு விஜய் இருபது சதவீதம் வராரு, இருபத்தஞ்சு சதவீதம் வராருன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பர்செப்ஷனை பில்டு பண்றாங்க.
இல்ல சர்வே முடிவுகள் ஒரு பக்கம், ஆனா விஜயோட வருகை திமுகவுக்கு தான் லாபம்னு நினைக்கிறீங்க.
ம் சரிங்க, நான் என்ன இன்னொன்று அந்த சர்வேலேயே பாருங்க, இருபது சதவீதம் இருபத்தஞ்சு சதவீதம்னு சொல்றாங்க இல்லைங்களா? இருபத்தஞ்சு சதவீதம் சொன்னா எத்தனை ஓட்டு ஷேருங்க வரணும்? ஏன் இருபது சீட்டுக்கு மேலே யாருமே கொடுக்க மாட்டீங்க விஜய்க்கு? எனக்கு கேட்டால் ரெண்டு சீட்டு தான், இல்லை மூணு சீட்டு. ஒன்று ராஜ்மோகன் நல்லா பேசக்கூடியவர், பொறுமைக்கு சொந்தக்காரர். இன்னொன்று ஆதவர்ஜுனன் பணக்காரர், லாட்ரி பிஸ்னஸ் நிறைய பிஸ்னஸ் இருக்குது. இன்னொன்று விஜய். மூணு பேர் தான் நம்பிக்கைக்குரிய வேட்பாளர்கள். புசி ஆனந்த்லாம் நீங்கள் பாண்டிச்சேரியை தவிர்த்து வேற எங்கன்னா நிறுத்தினா தோற்று போயிடுவார்.
கண்டிப்பா. எங்க நிக்க சொல்லுங்க. ஏங்க, அதாவது பூத்துல ஆயிரத்தி ஐநூறு ஓட்டுங்க, அதுல ஆயிரத்தி இரநூறு ஓட்டு வந்து திமுகவும் அண்ணா திமுகவும் ஆளை போட்டு கழுகு மாதிரி பார்ப்பாங்க. நீங்க அந்த லெவலுக்கெல்லாம் இன்னும் இறங்கலை. சும்மா ஊய் கொடியை தூக்கி சுத்துறது, பேரிகேடை தள்ளி ஓடிச்சுன்னு போறது, தண்ணி பாக்கெட்டை தூக்கி தலை மேலே வச்சுன்னு போறது, இதுக்கும் வாக்கு அரசியலுக்கும் என்ன சம்பந்தம்?
ஆனா விஜய், ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார் எல்லாரும் திமுக தான் எதிரியா சொல்றாங்க.
ம் ம் ஆமா சொல்லுவாங்க. அவங்க நோக்கம் வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களை முதலமைச்சராக்குவது. ஆமா, ஏங்க இன்னைக்கு துணை முதல்வர், அடுத்த முறை திமுக வந்து அவர் துணை முதல்வராகவே இருக்கணுமா? அவர் முதலமைச்சர் ஆகணும் அவச ஆசை இருக்காதா? இல்லை அவருக்கு தகுதி இல்லையா?
அதை விஜய் செஞ்சிருவாருங்கிறீங்களா?
அதுதான் அதை தான் நோக்கி போறார் விஜய். ஏங்க அவருக்கு நான் சொல்றேன் அரசியல் புரிதல் ரொம்ப கம்மியா இருக்கு. ஒரு நேரத்துல ஒரு எதிரி தான் இருக்க முடியும் போர்ல, சுத்தி நாலு எதிரியை கம்பு சுத்தி என்ன பண்ண முடியும்? அண்ணன் சீமான் அவர்கள் இதே அரசியலை தான் பண்றாரு.
கூட்டணிக்கு போக நான் அடிமை இல்லைன்னு சொல்லிட்டார்ல.
கூட்டணியை உருவாக்குங்க பாஸ், உங்களை யாரும் போக சொல்லல. நீங்க நினைக்கிறீங்களா அண்ணா திமுகவையும் திமுகவும் ஒரே சண்டையில ஒரு குத்துல ரெண்டு பேரையும் படுக்க போட்டுருங்க, அவ்வளோ பெரிய பயில்வானா? செட்டா இது, ஸ்டண்டா இது? நான் வந்து திமுகக்கோ அண்ணா திமுகக்கோ வக்காலத்து வாங்குவதாக நீங்க புரிஞ்சுக்கூடாது. விஜய்க்கு பலம் இருக்கா பலவீனம் இருக்கான்றது ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒரு தேர்தல் வேற, நான் சொல்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. பயிற்சி பத்தலை, ஆள் கிடையாது, தொகுதிக்கு ஆள் கிடையாது. இன்னும் எட்டு மாசம் இருக்கு. எட்டு மாசத்துல கூட்டணி பேசணும். ஒருவேளை கூட்டணி இல்லைன்னா வேட்பாளர் ஃபிக்ஸ் பண்ணணும், பிரச்சாரம் ஃபிக்ஸ் பண்ணணும், நட்சத்திர வேட்பாளர் யாரு, சின்னம் என்ன, அந்த சின்னத்தை எப்படி மக்கள்கிட்ட கொண்டு செல்றது, அதுக்கப்புறம் பணப்பட்டுவாடா, அதுக்கப்புறம் பர்மிஷன் வாங்க, இதெல்லாம் தெரியுமா உங்களுக்கு? இவ்வளோ வேலை இருக்கிறது. இதுக்கு நடுவுல மக்களோட அந்த எதிர்ப்பை தன் கட்சிக்கு வாக்கா செலுத்தணும், வாக்கா வாங்கணும். இதெல்லாம் விஜய் பிரச்சாரம் போகணும், இருநூத்தி பத்து நாலு தொகுதி பிரச்சாரம் போகணும், மாநாடு போடணும், மேடை போடணும், கூட்டணி தலைவர்கள்கிட்ட பேசணும். ஆஹ் ஒரு சில இடத்துல இப்போ விவசாயிகள் நலன்னா விவசாயிகள் நலன் பற்றி ஒரு சில இடத்துல பேசணும். மீனவர்கள் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கு, அதை பற்றி பேசணும். நெசவாளர்கள் பிரச்சனை, இன்னைக்கு வந்து தறி வந்து விற்கல, விலை போகாம அப்படியே நிற்குது, அது பிரச்சனை. அமெரிக்காக்கார ஐம்பது பெர்சன்ட் வரி போட்ட உடனே வேற சில பிரச்சனைகள்லாம் வருது. அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் நூற்றி ஐம்பது நாளாக ஆகுதுன்னாங்க, நூறு நாளுக்கே வரல, வழி இல்லை. தண்ணி நிறைய இடத்துல வருது, விவசாயம் பண்ணாலும் கூலி இல்லை. இவ்வளவு பிரச்சனை இருக்கு. நீட் இருக்கு, நெக்ஸ்ட் இருக்கு, பிஜி டாக்டர்ஸ் படிக்க போனா யூஜியில் சீட்டு இருக்கு, பிஜியில் சீட்டு இல்லை. ரெண்டு கோடி மூணு கோடிக்கு விற்கிறாங்க. செவிலியர்கள் போராட்டம், வேலை செய்யறவங்க துப்புரவு தொழிலாளர்கள் போ போராட்டம், போக்குவரத்து துறையில் இருக்கிறவங்க போராட்டம், இபியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகள், அவங்களும் போராட்டம் பண்ண போறோன்றாங்க. அரசு ஊழியர்கள் எல்லாருமே அதிருப்தியில் இருக்கிறாங்க. லஞ்ச லாவண்யம் இருக்கு, ஊழல் இருக்கு. ஆயிரம் கோடி ரூபாய் டாஸ்மாக்ல ஊழல் சொல்லிட்டு சொன்னாங்க. எதனா ஒரு வார்த்தை பேசினாரா அவரு? ஊழலை பத்தி பேசுறாரு.
சொன்னாரு விஜய் சொன்னார், ஆயிரம் கோடி ஆயிரம் கோடின்னு சொன்னார் சார்.
பத்தொன்பது ரூபா சொன்னாருங்க, ஆயிரம் கோடி சொன்னாருங்க. அதுல சொல்ல சொல்லுங்க, என்னென்ன கம்பெனி, எந்தெந்த டிஸ்டிலரி, எவ்வளோ பாட்டில் போச்சு, என்ன ஏது. அது ஒரு சரி, நான் என்ன சொன்ன, ஒரு தலைவர் அவர் பேசினாருன்னா திருடுறவங்க பயப்படுவாங்கல்ல, திருடாம இருப்பாங்கல்ல, பத்து பத்து ரூபா இந்த டாஸ்மாக் கவுண்டர்ல வாங்குறத குறைப்பாங்கல்ல. எதுவுமே பண்ணாம நுனி அரசியல் அப்படியே பெயிண்ட் அடிக்கிற மாதிரி அடிச்சுட்டு போறீங்க.
நன்றி சார், உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.